السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் உள்ள முஸ்லீம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக.
ஆமீன்.
நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதனுடைய நன்மை அடைந்து கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லம். வான் சல்மான் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹுமா, சல்மான் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழர் என்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா அஃப்தர அஹதுக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு திறக்க நாடினால், நோன்பு திறந்தால், ஃபல் யுஃப்திர் அலா தமரின், பேரித்தம்பழத்தை வைத்து நோன்பு திறந்து கொள்ளட்டும். ஃபைன்னஹு பரக்கத்துன், ஏனெனில் நிச்சயமாக அது பரக்கத்தாகும். ஃபைல்லம் எஜிது, பேரிச்சம்பழம் கிடைக்காவிட்டால், ஃபல் இஃப்திர் அலா மாஇன், தண்ணீரை வைத்து நோன்பு திறக்கட்டும். ஃபைன்னஹு தொஹூருன், என்ற நிச்சயமாக அது சுத்தமானதாகும். ரவாஹு அஹ்மத் வத்திர்மிதி வஅபூ தாவூத் இப்னு மாஜா தாரமி. வான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஹதீஸ். கால் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்திரு கப்ல யுஸல்லிய, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகைக்கு முன்னால் நோன்பு திறக்கூடியதாக இருந்தார்கள். அலா ருத்தபாத்தின், ஈரமான பேரிச்சம்பழத்தை வைத்து. ஃபைல்லம் தக்குன் ருத்தபாத்தின் ஃபத்துமைராத்துன், ஈரமான பேரிச்சம்பழம் இல்லாதபோது காய்ந்த சிறிய பேரிச்சம்பழங்களின் மூலமாக நோன்பு திறக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபைல்லம் தக்குன் துமைராத்துன் ஹசா ஹசவாத்தின் மிம்மாயின், காய்ந்த பேரித்தம்பழம் இல்லாத பொழுது தண்ணீர் ரெண்டும் சில மிடரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்து நோன்பு திறக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரவாஹு திர்மிதி வ அபூ தாவூத். அன்பிற்குரியவர்களே, நோன்பு திறக்கக்கூடிய நேரம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தினுடைய அருமை அதையெல்லாம் நாம் பார்த்தோம். இப்போ எதன் மூலமாக நோன்பு திறப்பது? பொதுவாக எல்லா நமக்கு பிடிக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களை வைத்தும் நாம் நோன்பு திறக்கலாம். நம்ம இன்றைக்கி சாப்பிட்ற எல்லா வஸ்துக்களையும் வைத்து நோன்பு திறக்கலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச அந்த சுன்னத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய அந்த முறை என்பது பெருமானார் மானசீகமாக செய்த அந்த நோன்பு திறக்கக்கூடிய காரியம் பேரித்தம்பழம், அதே மாதிரி தண்ணீர். இந்த ரெண்டையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து நோன்பு திறப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் வேறு சாப்பிட்டாலும் தப்பு இல்லை. இருந்தாலும் பேரித்தம்பழம் பரக்கத்துக்குரியது. பெருமானார் சும்மா எதையுமே பெருமானார் செய்யக்கூடிய செயல் சாதாரணமாக இருக்காது. பெருமானார் சாப்பிட்ட அந்த உணவிலும் அர்த்தம் இருக்கிறது. இப்போ நோன்பு திறக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் பேரித்தம்பழத்துக்கு அப்படின்னு சொல்லி தனியான ஒரு சிறப்பு இருக்கிறது, மகத்துவம் இருக்கிறது. முதலாவது அது பரக்கத். பரக்கத்துன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த அந்த சுன்னத்தை பின்பற்றின நன்மை கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நமக்கு பல பரக்கத்துகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அறிவியல் ரீதியாக பார்த்தோமேயானால் இன்றைக்கி ஒரு சுகர் லோ ஆகிட்டவங்க, சுகர் குறைஞ்சிட்டா அவங்களுக்கு உடனே பேரிச்சம்பழம் சாப்பிட்டா அதை சுகரை கட்டுப்படுத்திடும், நிகராக்கிடும். அதே மாதிரி செரிமானத்துக்கும் பேரிச்சம்பழம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. எல்லா வஸ்துக்களும் முதல்ல செரிமானமாகி அதுக்கப்புறம் தான் சுகரை சரி பண்ணும். ஆனால் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா சுகர் லோவானவங்க உடனே அதை சரி கட்டிடலாம்ங்கிறாங்க. இது அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. அதே போல் இரும்பு சத்து உள்ளது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் பலகவே இருக்குது. ஹதீஸ்களில் ருத்தபா, துமைராத், ரசூல்லா இங்கே சொல்கிறான் பாருங்க, அதுக்கெல்லாம் தனித்தனி விளக்கம். அப்போ காய்ந்த பேரிச்சம்பழம், பசுமையான பேரிச்சம்பழம், இப்படின்னு தனித்தனியான பேர் இருக்குது பேரிச்சம்பழங்களுக்கு அறிவியல். அந்த மாதிரி பேரிச்சம்பழங்கள் என்பது இரும்பு சத்து உள்ளது. அதனால தான் குழந்தை சுமக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிட்றது உடலுக்கு நல்ல சக்தியை தரும். குழந்தை பிறக்கக்கூடிய, குழந்தை பெற்ற பெண்களுக்கு பேரிச்சம்பழம் தர்றது நல்ல பலனை தரும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடைசியில் அவங்க ஈசா நபியை பெற்றெடுக்கக்கூடிய அந்த சிரமமான நிலைமையில் அல்லாஹ் என்ன செஞ்சான்னா, ஒசி இலைக்கு பிஜதி நஹ்லா துசாக்கு தாலைக்கு ருத்தபன் ஜனியா. நீங்கள் அப்போலாம் பேரிச்சம்பழம் தான் இருக்கும், பேரிச்சம்பழம் மரம் தான் இருக்கும். அவங்க ஒரு பேரிச்சம்பழம் நிழலில் ஒதுங்கும் போது அதை குலுக்குங்க, அதில் பேரிச்சங்கனிகளை விழுகும், அதை எடுத்து சாப்பிடுங்கன்னு அல்லாஹ். அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. இப்போ அல்லாவே அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்படியான பல பலன்கள் பேரிச்சம்பழத்தில் இருப்பதினால் அதன் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு திறந்து நாள் முழுவதும் பட்டினி கிடந்து பல பேரோட நோயை சமாளித்து எல்லாம் சோறு உள்ளவங்க எல்லாமே இருக்காங்க. அப்போ எல்லா விதமான உடல் அமைப்பு கொண்ட மனிதர்கள் பட்டினி கிடந்து நோன்பு திறக்கும்போது 12 மணி நேரத்துக்கு பின்னால் பேரிச்சம்பழத்தை முதல்ல பிஸ்மில்லான்னு சாப்பிட்றது, தண்ணீரை குடிக்கிறதுங்கிறது அது நமக்கு ஆன்மீக ரீதியாக பல பலன்களை தந்தாலும் இன்றைக்கு தேவையான ஆரோக்கியத்தை நமக்கு பேரிச்சம்பழத்தை தருகிறது. அதனால் அது முதல் முறை. அதே மாதிரி நம்ம நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஹலாலான உணவை நோன்பு திறக்கிறதுக்கு வச்சுக்கிறோம், ரொம்ப முக்கியம். நோன்பு திறக்கக்கூடிய அந்த உணவு ஹலாலாங்கிறத பார்க்கணும். நம்ம இன்னைக்கு பள்ளிவாசலில் வந்து நோன்பு திறக்கிறோம்னா அந்த பள்ளியிலே கொடுக்கக்கூடிய அந்த நோன்பு பலகாரங்கள் எல்லாத்தையும் பொறுப்புதாரிகள் ஹலாலாக கொண்டு வந்து வைக்கணும். அறிஞர்கள் சொல்லித்தர்றாங்க. முதல்ல நோன்பு திறக்கக்கூடிய அந்த உணவு ஹலாலாக நம்ம வயிற்றுக்குள்ளே போகணும். அதை பொறுப்புதாரிகள் கவனித்து சரியாக யார்கிட்ட வசூல் பண்ணுறாங்களோ, வசூல் பண்ணுற போது ஹலாலான தொழிலாங்கிறத பார்த்து வாங்கணும். அதனால தான் காஃபிர்கள் அவங்களா கொடுத்தா வாங்கிக்கலாம். காஃபிர்கள்ட்ட நோன்பு திறக்கண்டு போய் வாங்கக்கூடாது. அவங்களா விரும்பி தர்றாங்க அப்போ வாங்கிக்கிறலாம். பேணிக்கைக்கு அதிலிருந்து ஒதுங்கிக்கிறலாம். அதை வேறு எதுக்கு வச்சுக்கிட்டு நோம்பாளிகளுக்கு ஒரு ஹலாலான உணவை தர்றது பொறுப்புதாரிகளுடைய கடமை. இல்லைன்னா அதுவும் நம்ம எல்லா நோம்பாளிகளுடைய அந்த நோன்பு வச்சு திறக்கூடியதுக்கு நம்ம காரணமாக ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு இஃப்தார் விருந்து நடத்துகிறாங்க.
அதிகமாகிடுச்சு நம்ம காலத்தில். சகோதர சமுதாயத்தை கூப்பிட்டு எல்லாம் அவங்கவுங்க எந்த கொள்கையில் இருக்கிறாங்களோ அந்த கொள்கை சார்ந்து இஃப்தார் விருந்து நடத்துகிறாங்க. எல்லாத்துலேயும் இது ஒரு பழக்கமாயிடுச்சு. அதில் ஒரு தப்பு இல்லை. இஃப்தார் விருந்து நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரங்கிறது ஒரு முக்கியமான துவா கபூலாகிற நேரம். அந்த நேரத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சகோதர சமுதாயத்தை அழைக்கலாமான்னு சொன்னால் தாராளமாக அழைக்கலாம், விருந்து கொடுக்கலாம், இஃப்தார் விருந்து தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயும் இஹ்லாசியத்து இருக்கும். அசல் என்னவோ அது பறந்துடக்கூடாது. நோம்பு திறக்கிறான், இது ஒரு இபாதத்து, பெரிய இபாதத்துங்கிறது அந்த நிலைமையை மீறி போகிற அளவுக்கு ஆடம்பரம், பகட்டுக்கு தன்னுடைய அந்த செல்வத்தை வெளிப்படுத்தணும், தான் பொறுப்பை வெளிப்படுத்தணும், நான் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத காட்டணுங்கிறதெல்லாம் இந்த இபாதத்தில் வச்சுக்கிடக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த விருந்தே தேவையில்லை, அந்த விருந்துக்கு போகவே கூடாது. கிளாஸாக நோம்பு திறக்க எல்லா சகோதர சமுதாயத்தை கூப்பிட்டு அவங்களுக்கு நல்ல முறையில் நம்ம முஸ்லீமுடைய காரியங்களை பார்க்கட்டும்னு இஹ்லாஸாக செஞ்சாங்கன்னா அதில் தாராளமாக கலந்து கொள்ளலாம். காஃபிரெல்லாம் அழைக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீக விருந்து அங்கே கொடுக்கலாம். அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஆன்மீக விருந்துனா என்ன? அந்த நோம்பு திறக்கிற நேரத்தில் எல்லாரும் ஒத்துமையாக உட்காந்துருப்போம். முஸ்லீம்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்துருப்போம். அந்த காட்சியை எவ்வளோ ஒற்றுமையாக அவங்கவுங்க தர்மம் செஞ்சு தர்மத்துறை சிந்தனையில் பட்டினி கிடந்து நம்ம அந்த காட்சியை வந்து எப்படி இருக்கிறோமோ முழுவதுமாக அடிபணிந்து அல்லாவுக்கு 12 மணி நேரம் நாங்கள் சாப்பிடாமல் தியாகம் செய்கிறோங்கிற அதை எல்லாத்தையும் சகோதர சமுதாயத்தை காட்டணுங்கிறதற்காக வேண்டி அவங்கள என்ன செய்யலாம், விருந்து கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு அந்த நேரத்தில் சுருக்கமாக இஸ்லாத்தை பற்றி, இஸ்லாத்தினுடைய கடமைகளை பற்றி, ஒற்றுமையை பற்றி, குரானை பற்றி, குரான் பாதுகாக்கப்பட்டதை பற்றி, நோம்புடைய சிறப்புகளை பற்றி, இஸ்லாமியினுடைய ஓரிரு கொள்கை எவ்வளோ உண்மையானது, உன்னதமானது, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நம்முடைய தன்மை என்ன, உலகத்தை உயர்ந்த மார்க்கம் என்ன, பல கடவுளுக்கு மத்தியில் வாழும்போது இஸ்லாம் தான் அதனுடைய தனி சிறப்பு என்ன, நோன்பு வைக்கிறதுனால என்ன தனி சிறப்பு, இதையெல்லாம் அந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த நேரம் எல்லாரும் சகோதர சமயத்தில் எல்லாம் வர்றாங்க. இப்போ வரும்போது அவங்களுக்கு நம்ம ஒத்துமையை பார்க்கும்போது அவங்க மனசு மாறும். அதில் நம்ம காலகட்டத்தில் நிச்சயமாக வேணும். எதை எடுத்தாலும் பிரச்சனை தான் இன்றைக்கி. எதை எடுத்தாலும் கேஸை போட்டுறான். ஆண்டு கணக்காக இருக்கிற பள்ளிவாசல்கள் தர்காக்களை பூரா சூறையாடுற அந்த நிலைமைக்கு மோசமான நிலைமைக்கு வந்துட்டோம். எவனாவது ஒருத்தன் சம்மந்தமாக தூக்கி போடுறான், உடனே அதை இப்போ கூட மதுரையில் பிரச்சனை நடந்துட்டு உங்களுக்கு தெரியும், பெரிய பிரச்சனை. பிரச்சனை வந்தாலும் முடிஞ்சு போச்சு, அது வந்து நமக்கு சாதகமாக வராதுன்னு முடிவு பண்ணிக்கிறோம். பிரச்சனை வந்துட்டால் சும்மா ஆளாளுக்கு 1000 பேர் போராட்டம் பண்ணாலும் அவங்க என்ன முடிவு எடுக்கிறான்னு அதுதான் முடிஞ்சு, அவ்வளோதான். என்னைக்கு ஒருத்தர் கேஸை போட்டானா இந்த இது கோயிலுக்கு சொந்தம்ண்டு, அவ்வளோதான். அதுக்கு மேலே 1000 பேர் போராடினாலும் எதுக்கும் வழி இல்லை.
ஏன்னா அவனுடைய எண்ணமே அதுதானே, முஸ்லீம்களை வந்து முற்றிலுமாக ஒழிக்கணும், முஸ்லீம்களோட சொத்தை அபகரிக்கங்கிறதான் அவனுடைய எண்ணம். அப்போ எப்போ வந்துட்டானோ முடிஞ்சு, அதுக்கு மேலே கேஸ் போட்டு 4 பேர் இல்லை எங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம அல்லாஹ் தான் நமக்கு பாதுகாக்கணும், அல்லாஹ் தான் உதவி செய்ய வேண்டும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளில் சகோதர சமூகத்தை கூப்பிட்டு மார்க்கம் பேணி, அது ரொம்ப மேனி, மார்க்கம் பேணி நம்ம என்ன செய்கிறோமோ அதை அல்லாஹ்வுக்கு பயந்து நம்ம மார்க்கத்தையும் விட்டு கொடுக்காம பார்த்து அவங்கள அழைச்சி இந்த நேரமெல்லாம் இஃப்தார் நேரத்தில் செய்யலாங்கிறது அறிஞருடைய விளக்கம். ஆக நோன்பு திறக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படியான உணவை சாப்பிட்டார்கள் என்கிற அந்த சுன்னத்தையும் நாமளும் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக.